அனைவருக்கும் தமிழ் வணக்கம். இன்றைய காணொளியில் நம்ம தமிழ் மொழியினுடைய மாத்திரை அளவு குறித்து காண இருக்கிறோம். மாத்திரை குறில் எழுத்துக்கு மாத்திரை ஒன்று, நெடில் எழுத்துக்கு மாத்திரை இரண்டு, மெய் எழுத்துக்கு மாத்திரை அரை, ஆயுத எழுத்திற்கு மாத்திரை அரை, குற்றிய லுகரத்துடைய மாத்திரை அரை, குற்றிய லிகரத்தினுடைய மாத்திரை அரை, முற்றிய லுகரத்துடைய மாத்திரை ஒன்று, ஐகார குறுக்கத்தினுடைய மாத்திரை மொழி முதலில் ஒன்றரை மாத்திரை, மொழி இடை இறுதி ஒரு மாத்திரை, ஔகார குறுக்கம் மாத்திரை ஒன்று அரை, மொழி முதலில் மட்டும், மகர குறுக்கம் மாத்திரை கால் மாத்திரை, ஒற்றளபடையின் மாத்திரை ஒன்று, உயிரளபடையின் மாத்திரை மூன்று. இதுவே தமிழ் எழுத்துக்களின் மாத்திரை அளவு. நன்றி.